இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பரான அதே சமயத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் வெள்ளை பணியாரத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மூணுலேருந்து நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும் வெங்காயம் வதங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். வெங்காயம் வதங்கின அப்புறம் நாலு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது கூட வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைக்க தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிக்கிட்டு வந்த chutney யை பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுறலாம், அது உங்களோட விருப்பம். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, உளுத்த பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்பியான தோசையோ அல்லது சாஃப்டாக இட்லி செஞ்சு இந்த chutney வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நிச்சயமாக ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.